வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 1249 பகுதி 423 உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திரை வந்த இருவினைகள் நரயந்த மலமழிய சிவகங்கை தனில் முழுகி விளையாடி.
சிவம் வந்து கொதிகொள் அகவடி உந்தன் வடிவமென திகழண்டர் முனிவர்கள் அயன் மாறும்.
சிவம் வந்து கொதிகள் அகவடி உந்தன் வடிவமென திகழண்ட முனிவர்கண அயன்மாரும்.
அரண் மைந்தன் என களிறு முகன் எம்பி என மகிழ அடியன் கிண்ணளி பரவ மயிலேறி.
மைந்தனென களிறு முகநம்பியன மகிழ அடியன் கண்ணடி பரவ மயிலேறி.
அயில் கொண்டு திரு நடனம் என தந்தையுடன் மறு அருவந்த பொருளை இனி அருள்வாயே.
அயில் கொண்டு திருநடனமென தந்தையுடன் மருவி அருவந்த பொருளை அருள்வாயே.
பரியந்த நரிகளிடமை நடனங்கொடொரு வழுதி
பரிகொண்டவர் மதுரை நடராஜன்.
பழியந்திய
நகரில் உரை
புண்டரிக வடிவ
பவளம் சொல்லுமை பொருளன் அருள்வாரா.
இருள் வஞ்சகிரி அவுணருடன் எங்கள் இருவினையும்
எரியுண்டு பொடியில்
விடுவானே.
எனதன்பில் உரை செய்த மகிழ்வஞ்சி புறமகளோடு
அருமைந்தனென களிறு முகந்தியன மகிழ பரவ மயிலேறி
அருகில் கொண்டு திருநடனம்
என தந்தையுடன் மருவி
அருவந்த பொருளை நீ அருள்வாயே.
மீண்டும் பகுதி 424 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமானுக்கு அரோகரா.